T N P S C படிக்கும் மாணவர்களே, இப்போது பிரித்து எழுதுக என்பதின் தொடர்ச்சியாக நாட்டொரு, நாடு கூட்டல் ஒரு நாட்டொரு, நாடு கூட்டல் ஒரு நாட்டொரு. நன்னூல், நன்மை கூட்டல் நூல் நன்னூல், நன்மை கூட்டல் நூல் நன்னூல். வாயம்பு, வாய் கூட்டல் அம்பு வாயம்பு, வாய் கூட்டல் அம்பு வாயம்பு. இகலேறு, இகல் கூட்டல் ஏறு இகலேறு, இகல் கூட்டல் ஏறு இகலேறு. மன்னறம், மண் கூட்டல் அறம் மன்னறம். பொங்கரி, பொங்கு கூட்டல் அரி பொங்கரி. வெஞ்சிலை, வெம்மை கூட்டல் சிலை வெஞ்சிலை, வெம்மை கூட்டல் சிலை வெஞ்சிலை. வெம்மை என்பது பண்பு பெயரை குறிக்கும், வெஞ்சிலை என்பது பண்பு தொகையை குறிக்கும். பொற்றொழில், பொன் கூட்டல் தொழில் பொற்றொழில், பொன் கூட்டல் தொழில் பொற்றொழில். எள்ளறு, எள் கூட்டல் அறு எள்ளறு, எள் கூட்டல் அறு எள்ளறு. புல் கூட்டல் அறு புல்லறு, புல் கூட்டல் அறு புல்லறு. பேருரம், பெருமை கூட்டல் உரம் பேருரம், பெருமை கூட்டல் உரம். பெருமை என்பது பண்பு பெயரை குறிக்கும், பேருரு என் பேருரம் என்பது பண்பு தொகையை குறிக்கும். மை விகுதி மறைந்து வருவதால் பேருரு பேருரம் பண்பு தொகை, பெருமை பண்பு பெயர். பெருங்குடி, பெருமை கூட்டல் குடி பெருங்குடி, பெருமை கூட்டல் குடி பெருங்குடி. பெருமை என்பது பண்பு பெயர், பெருங்குடி என்பது பண்பு தொகை. பெருங்குடி பண்பு தொகை, பெருமை பண்பு பெயர். படுவது யாது, படுவது கூட்டல் யாது படுவது யாது, படுவது கூட்டல் யாது படுவது யாது. தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. அகந்தூய்மை, அகம் கூட்டல் தூய்மை அகந்தூய்மை, அகம் கூட்டல் தூய்மை அகம் அகந்தூய்மை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை பொருள் உடைமை. அல்லாவாரூக்கம், அல்லாவார் ப்ளஸ் ஊக்கம், அல்லாவாரூக்கம், அல்லாவார் ப்ளஸ் ஊக்கம். ஒல்கார் ருரு வேர், ஒல்கா ருரவேர், ஒல்கா ருரு ருரவோர், ஒல்கார் ப்ளஸ் உறவோர், ஒல்கார் ப்ளஸ் உறவோர், ஒல்காருறவோர், ஒல்காருறவோர், ஒல்கார் ப்ளஸ் உறவோர், ஒல்காருறவோர், ஒல்கார் ப்ளஸ் உறவோர், ஒல்காருறவோர், ஒல்கார் ப்ளஸ் உறவோர். நெடு நெடி தூக்கிமால்.
நெடிது பிளஸ் உய்க்குமாறு நெடிதுய்க்குமாறு. நெடிது பிளஸ் உய்க்குமாறு நெடிதுய்க்குமாறு. நெடிதுய்க்குமாறு. நெடிது பிளஸ் உய்க்குமாறு நெடிதுய்க்குமாறு. நெடிது பிளஸ் உய்க்குமாறு நெடிதுய்க்குமாறு. பேரிறையான் பெருமை பிளஸ் இறையான் பேரிறையான். பெருமை பிளஸ் இறையான் பேரிறையான். பெருமை என்பது பண்புப் பெயர். பேரிறையான் என்பது பண்புத் தொகை. மை விகுதி மறைந்து வந்தால் அது பண்புத் தொகை. பேரிறையான் பண்புத் தொகை. பெருமை பண்புப் பெயர். பெருமை பண்புப் பெயர். பேரிறையான் பண்புத் தொகை. நாற்கூற்று நான்கு கூட்டல் கூற்று. நாற்கூற்று நான்கு கூட்டல் கூற்று. நாற்கூற்று நான்கு கூட்டல் கூற்று. சால்பூன்றிய சால்பு கூட்டல் ஊன்றிய சால்பூன்றிய. சால்பு கூட்டல் ஊன்றிய சால்பூன்றிய. இழிவன்று இழிவு கூட்டல் அன்று இழிவன்று. இழிவு கூட்டல் அன்று இழிவன்று. துளை அல்லார் துளை கூட்டல் அல்லார் துளை அல்லார். துளை கூட்டல் அல்லார் துளை அல்லார். தீஞ்சுவை தீம் கூட்டல் சுவை தீஞ்சுவை. தீம் கூட்டல் சுவை தீஞ்சுவை. நாயடியேன் நாய் கூட்டல் அடியேன் நாயடியேன். நாய் கூட்டல் அடியேன் நாயடியேன். நறுஞ்சுவை நறுமை கூட்டல் சுவை நறுஞ்சுவை. நறுமை கூட்டல் சுவை நறுஞ்சுவை. நறுமை என்பது பண்புப் பெயர். நறுஞ்சுவை என்பது பண்புத் தொகை. மை விகுதி மறைந்து வந்தால் பண்புத் தொகை. தொகை என்பது மறைந்து வருவதை குறிக்கிறது. நறுமை பண்புப் பெயர். நறுஞ்சுவை பண்புத் தொகை. பயனாக பயன் கூட்டல் ஆக பயனாக. பயன் கூட்டல் ஆக பயனாக. எவ்வவை எவை கூட்டல் எவை எவ்வவை. எவை கூட்டல் எவை எவ்வவை. தானல்லதொன்றும் தான் கூட்டல் அல்லது கூட்டல் ஒன்றும். தானல்லதொன்றும் தான் கூட்டல் அல்லது கூட்டல் ஒன்றும். தானல்லதொன்றும் தான் கூட்டல் அல்லது கூட்டல் ஒன்றும். வரதட்சணை வரன் கூட்டல் தட்சணை வரதட்சணை. வரன் கூட்டல் தட்சணை வரதட்சணை. வரன் கூட்டல் தட்சணை வரதட்சணை. விருப்பமில்லாது விருப்பம் கூட்டல் இல்லாது விருப்பம் இல்லாது. விருப்பம் கூட்டல் இல்லாது விருப்பம் இல்லாது.